ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. இரவு ஏழு மணி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் பரணி. காலை ஆறு மணி பதினாறு நிமிடங்களுக்கு பின்பு கிருத்திகை. நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம். கிருத்திகை நாளாகவும் ரம்ஜான் பண்டிகை திருநாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் இரண்டு, விதி எண் ஐந்து. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் தாமதமான பணி உயர்வுகள் தானாக கிடைக்கக்கூடிய மேலான சூழல் உருவாகும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய தேவையில்லாத தொல்லைகளும் தேவையில்லாத சங்கடங்களும் விலகி சமாதானமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பூஜை புனஸ்காரங்களில் ஆர்வம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க அமனலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய சாதுரியமான பேச்சுக்களால் சாதகமான சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும். சகோதரி வகையில் சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கடந்த காலங்களில் இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விநாயகர் விக்கிரகம் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க அரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சாமர்த்தியம் பெருகக்கூடிய நாள். அதாவது சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும். குடும்பாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகளும் நிகழ்கால தேவைகளுக்கு மேலான எதிர்கால தேவைகளும் யதார்த்தமாக பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பண பரிவர்த்தனைகளில் மனம் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வரதராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய நாள். அதாவது அஷ்டதிக்கும் அதிர்ஷ்டம் சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. எவ்வளவுதான் உங்களுக்கு அஷ்டம சனி இருந்தால் கூட அஷ்டம சனிக்கு மேலாக அஷ்டதிக்கும் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் பெருகப் போகுது. கஷ்ட காலங்கள் விலகக்கூடிய, நஷ்ட சம்பந்தப்பட்ட நஷ்டங்கள் வந்து விலகக்கூடிய, அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை தொட்டு ரசிக்கக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யாதுமாகி நின்றாய் காளி என்ற பாடலை படிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க கோதண்ட ராம சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய நியாயமான ஆசைகளும் நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகும். நாற்காலி கனவுகள் பலிதமாகும். கடந்த காலங்களில் நலிந்து போன தொழில் கூட வளர்ந்து வரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் ராஜ யோகிங்கை நமவோம் என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கார்கோடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் கலைந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய, இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய, நின்று போன தொழிலில் வென்று காட்டக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எளிமையையும் புதுமையையும் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க மருதகாளி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய நெருப்பான செயல்பாடுகள் மூலமாக சிறப்பான பொறுப்புகளை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஈடுபாடு அதிகமாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. உடற்பயிற்சி கூடங்கள் வச்சுக்கிறவங்களுக்கு ஒப்பந்தங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குபேர தீர்த்தத்தில் நீராடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பத்மநாத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜெயம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். கடந்த காலங்களில் உங்களை பழித்து பேசியவங்க மத்தியில் ஜெயித்து காட்டக்கூடிய அற்புதமான சூழல் இன்றைய நாளில் அரங்கேறும். அதே மாதிரி கடந்த காலங்களில் வந்து ஏற்பட்ட கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்கள் உதயமாகும். ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட, மரம் சம்பந்தப்பட்ட, உரம் விற்பனை சம்பந்தப்பட்ட அமையில உள்ளவர்களுக்கு உதவி கரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அசைவ உணவு தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஆறுபடை முருகப்பெருமான வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நாள். அதாவது பொதுத்துறையில் உள்ளவர்களுக்கு பெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், சமூக சேவையில் உள்ளவர்களுக்கு சந்தோஷம் மிகுதியாகக்கூடிய நாளாகவும், பொதுவாகவே தான தர்ம பொது காரியங்களில் உள்ளவர்களுக்கு புது பிரபல்யம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காவிய கதைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஆறுபடை முருகப்பெருமான வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது பொறுப்புகளை கடைபிடித்து சிறப்புகளை சேர்க்கக்கூடிய, மதிப்புகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. பொதுவாகவே அதாவது செங்கல், சுண்ணாம்பு, சிமெண்ட் சம்பந்தப்பட்ட, மணல் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட வகையில் ஆதரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாலை நேரத்தில் மாரியம்மன் பாடல் கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க நந்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றம் காணக்கூடிய நாள். அதாவது யமகண்டத்தில் கூட ஏற்றங்கள் காணக்கூடிய யதார்த்தமான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கல்வி சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கும். ஆசிரியர் துறையாக இருந்தாலும் சரி, ஆடிட்டர் பணியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய செல்வாக்கு, உங்களுக்கான வெகுமானங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மெய், வாய், கண், மூக்கு, செவி உட்பட ஐம்புலன்களை கட்டுப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க சுவேத விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சுறுசுறுப்பு மிகுதியாக கூடிய நாள். அதாவது துரும்பாக நினைச்சவங்க மத்தியில் எறும்பாக செயல்பட்டு மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. ஏஜென்சி துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத மாற்றங்கள் கிடைக்கும்.
கமிஷன் சம்பந்தப்பட்ட தரகு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மகாபாரத அறிவுரைகளை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க சுவாமி கும்பேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்தை மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.